தவெக பொதுக்கூட்டத்தில் விஜய் பேசியதை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தனது வீட்டில் இருந்தபடி செல்போனில் பார்த்தார். இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை விதிக்கப்பட்ட போது அவ்வழியாக செல்ல அனுமதிக்காத போலீசாரிடம் வாக்குவாதம் செய்ததாக எச் ராஜா மீது மூன்று பிரிவுகளின் கீழ் நாச்சியாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எவ்வளவு பெரிய விமான நிறுவனமாக இருந்தாலும் பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்த மத்திய அரசு அனுமதிக்காது. கடுமையான நடவடிக்கை கட்டாயம் எடுக்கப்படும் என்று மத்திய சிவில் போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எஸ் ஐ ஆர் பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என பார்லிமென்டில் காங்கிரஸ் எம்பி மணிஷ் திவாரி தெரிவித்துள்ளார். ஒப்புகைச் சீட்டுகளை நூறு சதவீதம் எண்ணுவதும் இல்லையெனில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கே வருவதுமே இவிஎம் இயந்திரங்கள் மீது மக்களுக்கு உள்ள சந்தேகத்தை போக்குவதற்கான வழிகள் என்றார். குறைவான பயண தூரம், போதிய மக்கள் பயன்பாடு இருக்காது என்ற காரணங்களால் கோவை மதுரை மெட்ரோ ரயில் நிலைய திட்டங்கள் நிராகரிக்கப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரோஜா படத்தில் சின்ன சின்ன ஆசை என பாடி ஆடி ரசிகர்களை கவர்ந்த நடிகை மதுபாலா இப்போது அந்த பாடல் வரியின் தலைப்பில் உருவாகும் படத்தில் கதையின் நாயகியாக நடிக்கிறார். தமிழ் மலையாளத்தில் உருவாகும் இதில் மலையாள நடிகர் இந்திரன்ஸ் முக்கிய வேடத்தில் நடிக்க வர்ஷா வாசுதேவ் இயக்குகிறார். வரும் ஜனவரியில் படம் ரிலீஸ் ஆகிறது.